ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடலானது திருப்பாடல் எண் முப்பத்தி மூன்று. இந்த திருப்பாடல் ஒரு குழுமத்தின் புகழ்ச்சி பாடலாக, குழுவாக இணைந்து இறைவனை புகழ்ந்து பாடுகிற ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடல் ஒன்று தாவீது அரசரின் அரசாட்சி காலத்திலோ அல்லது இஸ்ராயேல் மக்கள் நாடு கடத்தப்பட்டு திரும்பி வந்த பின்பாகவோ எழுதப்பட்ட பாடலாக இருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். இந்த பாடலில் தாவீது அரசரின் பெயர் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. எனவே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் யார் என்பது நமக்கு சரியாக தெரியவில்லை. இந்த திருப்பாடல் மற்ற திருப்பாடல்களை காட்டிலும் மாறுபட்டு நிற்கிறதையும் நாம் காண முடிகின்றது. இந்த திருப்பாடல் இறைவனை படைத்தவராக, அரசராக, பாதுகாப்பவராக சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த பாடல் படைகளை விட, போர்க்களன்களை விட யாவே இறைவன்தான் நமக்கு உண்மையான பாதுகாப்பை தர முடியும் என்பதை ஆணித்தரமாக கூறுவதாக அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலுடைய முதல் வரிகள் இவ்வாறாக தொடங்குகின்றன. நீதிமான்களே ஆண்டவரில் களி கூறுங்கள், நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. இந்த களிகூறுங்கள் என்ற இந்த வார்த்தை யூத வழிபாட்டில் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையினுடைய பொருள் மகிழ்ச்சியோடு ஆண்டவரை தொழுது கொள்ளுதல். இங்கே நீதியுள்ளோரே அவரை புகழ்வது பொருத்தமானது என்று சொல்லப்படுகிறது. இந்த நீதியுள்ளோர் யார் என்று சொன்னால் வெறுமனே அறம் செய்கிறவர்கள் அல்ல, வெறுமனே நல்வாழ்வு வாழ்கிறவர்கள் அல்ல, இறைவனோடு உடன்படிக்கை உறவில் நிலைத்திருப்பவர்களை இந்த நீதியுள்ளோர் என்ற சொல்லாடலானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. பிரியமானவர்களே, ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது, அவர் தம் உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். இந்த வரிகள் இஸ்ராயேலை சுட்டி காட்டுவதாக அமைந்திருக்கிறது. யூத இனத்தை அது பேரினமாக இருப்பதால் இறைவன் தெரிந்தெடுக்கவில்லை. இறைவன் அந்த இனத்தை தெரிந்தெடுத்ததால் அது பேரினமாக மாற்றப்பட்டது. இறைவனுடைய சிறப்பான ஒரு சொத்தாக அந்த இனமானது தெரிந்து கொள்ளப்படுகின்றது. உடன்படிக்கையை இறைவன் அவர்களோடு செய்து கொள்கிறார். நான் உங்கள் தந்தை, நீங்கள் என் மக்கள் என்று சொல்லி அவர் உடன்படிக்கையை செய்து கொள்கிறார். எனவே இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவருடைய உரிமை சொத்தாக, அவருடைய சொந்த பிள்ளைகளாக இறைவனால் தெரிந்து கொள்ளப்படுகிறார்கள் என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகிறார். அஞ்சி நடப்போர் என்கிற இந்த வார்த்தையானது ஆண்டவருடைய கட்டளைகளையும் திருச்சட்டங்களையும் கடைபிடிப்போரை சுட்டி காட்டுகிறது. பேரன்புக்காக காத்திருப்போர் என்போர் யாரெல்லாம் ஆண்டவருடைய பாதுகாப்பில் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவர்களையும், யாரெல்லாம் ஆண்டவருடைய திருச்சட்டங்களை கட்டளைகளை கடைபிடிக்கிறார்களோ அவர்களையும் ஆண்டவர் கண்ணோக்குகிறார். கண்ணோக்குகிறார் என்ற வார்த்தை இறைவனுடைய பாதுகாப்பையும் பரிவையும் சுட்டி காட்டுகிற வார்த்தையாக இருக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், அவர்கள் உயிரை சாவினின்று காக்கின்றார், அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார். அந்த காலத்தில் மிக முக்கியமான இடர்பாடுகளாக இருந்தது கொள்ளை நோய், பஞ்சம், போர். இப்ப இந்த இப்படிப்பட்ட இடர்பாடான சூழல்களிலும் இறைவன் இஸ்ராயல் மக்களுக்கு துணையாக இருக்கிறார், அவர்களை பாதுகாக்கிறார், எந்த குறையுமின்றி அவர்களை வழிநடத்துகிறார் என்பதை இந்த இறைவார்த்தை சுட்டி காட்டுகிறது. நாம் ஆண்டவரை நம்பியிருக்கிறோம், அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். மீண்டும் இந்த வார்த்தைகள் ஆண்டவர் தருகிற பாதுகாப்பை சுட்டி காட்டுகிறது. ஆண்டவர் வெறும் உடல் அளவுக்கு நம்மை பாதுகாப்பவர் அல்ல, நம்ம உடல் உள்ள ஆன்மாவை பாதுகாக்கிற இறைவன். நம்ம உடலுக்கு எதிராக வருகிற தீமைகளை மட்டுமல்ல, நம் உள்ளத்திற்கு எதிராக வருகிற தீமைகளை, நமது ஆன்மாவிற்கு எதிராக வருகிற தீமைகளை இறைவன் நம்மை அதிலிருந்து நம்மை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். நம்முடைய பகைவர் நம்மை எப்படி தாக்கினாலும் இறைவன் ஒரு அரணாக இருந்து நம்மை பாதுகாக்கிறார் என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. தொடர்ந்து இறுதி வசனம் இவ்வாறு சொல்கிறது, உம்மையே நாங்கள் நம்பி இருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. ஆண்டவரை யாரெல்லாம் நம்பி இருக்கிறார்களோ அவர்கள் மீது ஆண்டவருடைய பேரன்பு இருக்கும். ஆண்டவர் நம்புகிறவர்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்பதை மிக தெளிவாக இந்த திருப்பாடலின் ஆசிரியர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இந்த திருப்பாடலிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்னென்ன? ஒன்று, நாம் இறைவனை நம்புகிற பொழுது ஆண்டவர் நம்மை கண்ணோக்குகிறார், நமக்கு பாதுகாப்பையும் பரிவையும் அவர் கொடுக்கிறார் என்ற ஆழமான நம்பிக்கை நமக்கு வேண்டும். இரண்டாவது, உண்மையான பாதுகாப்பு என்பது இறைவனில் மட்டுமே நாம் கண்டுகொள்ள முடியும். நாம் வைத்திருக்கிற பணத்திலோ பதவியிலோ பட்டத்திலோ அதிகாரத்திலோ நாம் பாதுகாப்பை தேடுகிற பொழுது நாம் தோல்வி அடைந்து விடுவோம். உண்மையான பாதுகாப்பு இறைவன் மாத்திரமே நமக்கு தர முடியும். மூன்றாவதாக, இந்த பாடல் ஒரு குழும பாடலாக இருக்கிறது. எனவே நாம் குழுவாக குழுமமாக இணைந்து ஜெபிக்க, விசுவசிக்க இந்த திருப்பாடல் நமக்கு இந்த நாளில் அழைப்பு விடுக்கிறது. எனவே பிரியமானவர்களே, இவற்றையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு இறைவனுடைய பாதுகாப்பில் என்றும் மகிழுகிற பிள்ளைகளாக வாழக்கூடிய அருளை நாம் வேண்டுவோம். ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை காத்து வழிநடத்தி வருகிறீர், நன்றி ஆண்டவரே. கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறீர், நன்றி ஆண்டவரே. இதோ உம்மை நம்புவோருக்கு நீர் பாதுகாப்பையும் பரிவையும் வழங்குகிறீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். உம்மையே நம்பியிருக்கிற எங்களை கனிவாய் கண்ணோக்குவீராக. எங்கள் மன்றாட்டுக்களுக்கு செவி சாய்ப்பீராக. நீரே எங்களுக்கு பாதுகாப்பையும் பரிவையும் கொடுத்து ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துவீராக. இந்த ஜெபத்தை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென்.